குருவே சரணம். கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா ஆற்றுல இறங்க போகிறாரு கள்ளழகர். மீனாட்சி தேவியாருக்கு வந்துட்டு நேத்தியோட வந்து பட்டாபிஷேகம் வந்து இதெல்லாம் முடிஞ்சிச்சு. தேர் திருவிழாலாம் முடிஞ்சுது. இது வந்து அவருடைய கோபுர வாசல் பார்க்கலாம். ஏகப்பட்ட கூட்டம். அவரே ஒவ்வொருத்தராக வந்து அந்த பக்கம் வந்தபடியே இருக்காங்க. கள்ளழகருடைய கோபுரஸ்தலம், அந்த மலை பார்க்கலாம் நீங்கள். நூப்புரகங்கை மேலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்தலம் இது. ஸோ நல்ல ஒரு தெய்வீக ஸ்தலம். இந்த இடத்துல எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பளித்த கருப்பண்ண சுவாமிக்கும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் பழமுதிர்ச்சோலை ஆண்டவனுக்கும் ராக்காயி அம்மனுக்கும் நூப்புரகங்கை தேவிக்கும் கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். குருவே சரணம். கருப்பண்ண சுவாமி ஸ்தலம் பார்த்திங்கன்னா வந்து கொண்டப்ப நாயக்கர் பில்லட் மண்டபம் சொல்லுவாங்க இந்த மண்டபத்துக்கு பேர். இதுதான் வந்து கருப்பண்ண சுவாமியோட கோவில். ஒரு பெரிய அரச மரம். இது வந்து கருப்பண்ண சுவாமியோட குளம் சொல்லுவாங்க. கள்ளழகர் தாயார்லாம் வந்து முதல்ல இறங்கி குளித்த ஒரு குளம்னு சொல்லுவாங்க இந்த குளம். ஸோ இங்கேருந்து அடுத்து வந்து பழமுதிர்ச்சோலை, அடுத்து ராக்காயி அம்மன். ஸோ ஒவ்வொரு வீடியோவும் போடுறேன், பார்க்கலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். குருவே சரணம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பழமுதிர்ச்சோலை, பழமுதிர்ச்சோலையோட கொடிக்கம்பம். ஸோ முருகர் என்னோட வாசற்படி பார்க்குறீங்க. உள்ள முருகரை வந்து எடுக்கக்கூடாது, அதனால் எடுக்கலை. சுற்றி அப்படியே பார்த்துட்டே வாங்க. சரணம். நீங்கள் பார்க்குறது திருப்பரங்குன்றம் மலை. ஸோ கோவிலோட திருப்பணியெலாம் வந்து ஆரம்பித்து போயிட்டுருக்கு. கிட்ட போயிட்டு இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேன், அதையும் நீங்கள் அடுத்து பார்க்கலாம் நீங்கள். ஸோ அந்த மண்டபம்லாம் தெரியும், நீங்கள் பார்க்கலாம். ஸோ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருப்பரங்குன்றம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். குருவே சரணம். திருப்பரங்குன்றத்துடைய திருப்பணி விழா நடந்துகிட்ருக்கு. இது வந்து சொக்கநாதருடைய திருக்கோவில் போகிற வழியில். இந்த கோவில் வந்து எதுக்கு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா 2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்தீங்கன்னா இந்த கோவில் வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும். அது ஒரு பெரிய ஒரு விசேஷமான ஒரு திருத்தலம். அதனால் இந்த தேதிகளில் பிறந்தவங்க அவங்களுடைய நட்சத்திரம், திதிகள் இல்லை அந்த நாள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த நாளில் நீங்கள் வந்து முருகரையும் துர்கையையும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும். அடுத்த வீடியோ நம்ம மதுரை மீனாட்சி கோயிலில் பார்ப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நேற்று மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தோம், பட் வீடியோ எடுக்க முடியல. இன்னி இது வந்து யோக நரசிம்மர் கோவில், ஒத்தக்கடை. இந்த கோவில் வந்து மிக மிக ஒரு விசேஷம். செவ்வாய்க்கிழமையில் வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். ஒரு 9 செவ்வாய்க்கிழமை வாங்க, எல்லா நன்மைகளும் நடக்கும் இந்த கோவிலில். யோக நரசிம்மரும் தாயாரும் இருப்பாங்க. அப்புறம் வந்து திருப்பரங்குன்றத்தில் 14/7/2025 வந்துட்டு கும்பாபிஷேகம். முடிந்தவரை வந்து உங்களால் முடிந்தவரை அனைத்து விதமான தானங்களையும் செய்யுங்கள். கும்பாபிஷேகம் சிறப்பாக இருக்கும். அன்றைக்கி எல்லோரும் இங்கே வந்துடுங்க கோவிலுக்கு, திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு. இது வந்து யோக நரசிம்மர். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். குருவே சரணம். நரசிங்கவல்லி தாயாருடைய கோபுரம்.
இந்த கோபுரம் நீங்கள் பார்க்க பார்க்க நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கூட வச்சுக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட்டு. மிக மிக அருமையான ஒரு காட்சி இது. நீங்கள் எடுத்து நீங்கள் உங்கள் ஸ்க்ரீன்ஷாட்லேயோ உங்கள் மொபைலோட வால்பேப்பர்லேயோ நீங்கள் வச்சுக்கிட்டால் உங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் சேரும். ஏன்னா என்னென்னமோ நம்ம வச்சுக்கிறோம், கண்டதெல்லாம் வச்சுக்கிறோம். இந்த கோபுரம் காண கிடைக்காத ஒரு காட்சி. ஸோ இது எல்லாருமே எடுத்துக்கங்க நீங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அடுத்து நாம் அனைவரும் சமயபுரத்தில் சந்திப்போம். குருவே சரணம். மீண்டும் ஒரு வீடியோ. இது வந்துட்டு சேம் கோவில், யோக நரசிம்மர் ஒத்தக்கடை. இந்த மலையை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் திரும்ப இந்த கோவில். இது வந்து அர்ச்சனை நடக்கிற இடம். ஸோ இந்த மலை வந்து ஒரு பிரசித்தி பெற்ற மலை. இந்த மலையை தான் வந்து நரசிம்மர், நரசிம்மர் தான் இந்த மலையே. ஒத்தக்கடை. இது யானை போல தான் ஒரு வடிவத்தில் இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். குருவே சரணம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பரமபத வாசல். இந்த வாசல் வழியாக தான் வந்து எல்லாருமே வந்து அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு செல்வாங்க. ஸோ அந்த காட்சி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதை நார்மலி வந்துட்டு மற்ற நாளில் வந்து திறந்துருக்கலாம். ஆனால் இப்போ கோவிலெலாம் மூடிட்டாங்க நான் வந்த நேரம். எனிவே இந்த காட்சி கிடைக்கிறதுக்கே வந்து ஒரு கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். பார்த்துக்குங்க. அடுத்து வந்து சமயபுரத்தில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். குருவே சரணம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய குளம். இந்த குளம் ரொம்ப அரிது. எனக்கு தெரிஞ்சு வந்து எத்தனை பேர் பார்த்துருப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அவசரத்தில் வந்துட்டு அப்படியே அர்ஜென்ட்டாக ஓடுவாங்க. ஸோ பெரிய குளம் இந்த குளம் ஆக்சுவலி. இதுக்கு பக்கத்தில் தான் வந்துட்டு ஆண்டாள் தாயாரினுடைய கண்ணாடி சேவை. ஸோ இந்த ஸ்ரீரங்கத்தினுடைய உட்புறம் பார்க்குறீங்க. அது பரமபத வாசனுடைய கோபுரம். சரணம். ஸ்ரீரங்கத்தினுடைய கோபுரம் நீங்கள் பார்க்குறது.
మనం అవుట్ సైడ్ తిరుగుతాము, మనం లోపలికి పోవాలి.
ஸ்ரீராமருடைய பொற்பாதங்கள், அவருடைய திருவடிகள், விக்கிரகங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். குருவே சரணம். நீங்கள் பார்க்குறது ஆயிரம் கால் மண்டபம், ஸ்ரீரங்கம். இது வந்து சேஷராயர் மண்டபம்னு சொல்லுவாங்க. மிக மிக ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம். இந்த ஆக்சுவலி வந்து ஒரு மணல்வெளி. இந்த மணல்வெளியில் உட்காந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேட்குறதுனால நமக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது வந்து இந்த கோவிலினுடைய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சமயபுரம் மாரியம்மன் ஓட கோபுரம். So thank you so much, thank you so much for Samayapuram Mariamman. இந்த அரிய காட்சி. ஏன்னா சமயபுரத்தில் எத்தனையோ வருஷம் வந்திருக்கோம். இந்த வருஷம் வந்து பார்த்து 10 நிமிஷத்தில் தரிசனம் முடிச்சிட்டோம். ஸோ மேலே உள்ள அம்மன்லாம் பார்க்கலாம். நல்ல ஒரு நீண்ட அழகான ஒரு பெயிண்டிங் சமயபுரத்தில். இந்த பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அப்படியே நெடிய இருக்கும். இந்த அம்மன் ஆக்சுவலி இது வந்து தலைகீழ தெரிகிற மாதிரி இருக்கும். பட் எனிவே பார்த்துக்குங்க. நன்றி, வாழ்த்துக்கள். சரணம். சமயபுரத்து மாரியம்மனுடைய கோபுரம், வாசல் கோபுரம் நீங்கள் பார்க்குறது. ஸோ இதை அட்டாச் பண்ணுறேன், நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். குருவே சரணம். ராக்காயி அம்மனுடைய திருக்கோவில். இங்கே தான் வந்து நூப்புற கங்கை, இங்கேருந்தால் வந்து அந்த தண்ணி இறங்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லோரும் வீட்டுக்கு வந்து 10 லிட்டர் can, 20 litre can பிடிச்சிட்டு போவாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தீர்த்தம் இது. இதில் தான் வந்து கள்ளழகருக்கு தாயாருக்கெல்லாம் வந்து அபிஷேகமே நடக்குது தினம் தினம். நல்லா வரவங்க கீழே கள்ளழகர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பெரியாழ்வாருடைய இருக்குது அதை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பழமுதிர்ச்சோலை ராக்காயி அம்மன் இவங்க எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு இந்த தீர்த்தத்தை பிடிச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் எல்லோருக்கும் கொடுங்க. தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கொடுங்க, நல்லா இருப்பாங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இரவு மீனாட்சி அம்மனை சந்திப்போம் அந்த கோவிலிருந்து.